உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மருகு குணமாக மருத்துவம், warts skin tag என்று சொல்லக்கூடிய மருகு குணமாக மருகு நம்ம வீட்டிலேயே மருந்து ஹோம் ரெமடி ரெடி பண்ணி நம்ம எப்படி குணமாக்கலாம், அதுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த அம்மன் பச்சரிசின்ற மூலிகையை நம்ம பாலை எடுத்து நம்ம மருகில் வச்சுட்டு வர்றப்ப, தொடர்ந்து வச்சுட்டு வர்றப்ப ஒரு நாற்பத்தெட்டு நாள் வச்சுட்டு வர்றப்ப குணமாகும். அப்படி ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி பயன்படுத்திட்டேன், எனக்கு வந்து குணமாகலை அப்படின்றத பார்ப்பேன். ரெண்டாவது நம்ம மருந்து எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து அம்மன் பச்சரிசி பவுட்ரு ஐம்பது கிராம், சுண்ணாம்பு ஒரு கிராம், வாஷிங் சோடா ஒரு கிராம், பச்சை கற்பூரம் ஒரு கிராம், தேவையான அளவு வெள்ளருக்கம் பால் விட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அதை ஒரு டப்பாவில் வச்சுட்டு கரெக்டாக மருகு மேலே மட்டும் வச்சு டெய்லி வச்சுட்டு வர்றப்ப சீக்கிரத்தில் மருகு உதிரதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மூணு நாலு நாள்லேயே நல்லா காஞ்சி உதிர போகிற கண்டிஷனில் வந்துட்டுருக்கும். ஒரு அஞ்சு நாள்லேயே பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் தெரியும். இரண்டாவது மருந்து அப்படின்னு பார்த்தோன்னா அதிமதுரம், அமுக்குரா கிழங்கு, எலுமிச்சம்பழம் காய வச்ச பவுட்ரு, இது மூணுமே வாங்கி நம்ம கல்வத்தில் போட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சு நம்ம மருகில் வச்சு வர்றதுக்கு மருகு குணமாகும். மூன்றாவது மருந்து என்னென்னு பார்த்திங்கன்னா காளானி களிம்பு அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த காளானி களிம்பை வாங்கி நம்ம மருகில் வச்சுட்டு வர்றப்ப ஈஸியாக மருகு வந்து உதிர்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மருந்துகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப மிக அற்புதமான பலன் பலன்கள் கிடைக்கும். இது வந்து உடல் கழிவுகள்னாலையும் இல்லை பரம்பரையினாலையும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து மலச்சிக்கல் இல்லாமையும் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை பேதி மருந்து சாப்பிட்டு தொடர்ந்து குடல்களை சுத்தமாக வைத்துக்கொண்டு மருகு, காளானி போன்ற உபாதைகளை நீக்குவதற்கு ஒரு சிறந்த மருந்துகளாக இது பயன்படுகிறது. சித்த மருத்துவத்தில் எளிய மருந்துகளாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்தை வந்து நம்ம அழகாக வீட்டில் தயாரித்து நம்ம காசு செலவு இல்லாமல் பயன்படுத்தலாம். இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்குது மருகுக்கு. நம்ம அம்மன் பச்சரிசியவே நல்லா ஒரு மெடிசனாக தயார் பண்ணி நல்லா பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் இருக்குது. நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. நல்ல ஒரு அனுபவமான முறை. இதை வந்து தேவையானவங்க பயன்படுத்தி மருகு குணமாக்க ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதிக் மருந்துகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.